அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. இன்னைக்கு கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நேற்று நம்ம உத்தர நட்சத்திரத்தை பத்தி பார்த்தோம். கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிகம் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அஸ்த நட்சத்திரம் முதல்ல அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களின் சாபம், குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் அஸ்தம். குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு துரோகம் செய்வது, அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களுடைய சாபத்தை பெறுவது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்கள் யாராவது வீட்டில் இருந்தே தீர்வார்கள். குரு அல்லது சந்திரன் அஸ்தத்தில் நிற்பது சிறப்பில்லை. புதன் அஸ்தத்தில் ஆட்சி உச்சமாவது சிறப்பில்லை. புதன் அஸ்தத்துல போய் ஆட்சி உச்சமாயிருச்சு அப்படின்னா தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே பல விஷயங்களை அவங்க கோட்டை விட்டுருவாங்க. முதல்ல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறதே நீங்க வந்து எதையும் தெரிஞ்சுக்காம போறது. நீங்க ஓஷோ தான் சொல்லுவார், வெற்று கோப்பையா இரு, ஒரு கோப்பை தேநீர்னு ஒரு புத்தகம் இருக்கு, ஏ கப் ஆஃப் டீ அப்படின்னு ஒரு புத்தகம், 360 பேஜ் நினைக்கிறேன் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா கடைசியில் அதில் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வெற்று கோப்பையா இரு. என்ன சாமி வெற்று கோப்பையா இருக்கிறது அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு டம்ளர் இருக்கு, அந்த டம்ளர் நிறைய டீ இருக்குன்னு வச்சுங்க, மேலே அதுக்குள்ள எதையாவது ஒன்று ஊத்துறீங்கன்னா வலிஞ்சு கீழே போயிட்டே இருக்கும். இப்போ ஏற்கனவே ஒரு டம்ளர் இருக்கு, அந்த டம்ளர்ல தேவையில்லாத விஷயங்கள் இருக்கு, அங்கே போய் நல்ல விஷயங்களை ஊத்துனீங்கனாலும் வலிஞ்சு கீழே போயிட்டே இருக்கும். அப்போ தேவையில்லாத விஷயங்களை போட்டு நிறைச்சி வச்சுக்காதீங்க. வெற்றுக்கோப்பையாக இருக்கும் பொழுது நிறைய கற்றுக்கொள்வீர்கள். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் தன் வாழ்க்கையை சரியாக வாழவில்லை அப்படிங்கிறது விஷயம். அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் டெய்லி. ஆசிரியரும் சரி, ஜோதிடர்களும் சரி, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இன்னைக்கு இந்த கிரகம் எங்க இருக்கு, இன்னைக்கு இந்த கிரகம் என்ன பண்ணுது, எப்போ வக்ரம் ஆகுது அப்படிங்கிறலாம் ஒரு ஜோதிடருக்கு தெரியணும். இன்னைக்கு புதுசு புதுசாக என்ன வருதுன்னு தெரிஞ்சாதான் ஒரு சேல்ஸ்மேன் ஒரு பொருளை போய் சேல் பண்ண முடியும். ஒரு பனியன் துறையில இருக்கிறவங்க புதுசாக என்ன மாடல் வந்திருக்கு, அந்த மாடல் எப்படி மக்கள் விரும்புறாங்க, புதுசாக அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அப்படி அப்டேட் ஆகிட்டே இருந்தால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த அப்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியம். அஸ்த நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் புனர்பூசம். அப்ப 22வது நட்சத்திரம் புனர்பூசம் அப்படின்னா குரு உங்கள் உடலையும் மனதையும் வதைப்பார். குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறந்தவர்களோடு நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். புனர்பூசம் உங்களுக்கு 22னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை அஸ்தம் நட்சத்திரத்துக்காரர்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கக்கூடாது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு வியாபார தொழில் எந்த சம்பந்தமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. அவங்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், பண போக்குவரத்து, சீட்டு போடுறது, பணம் கொடுக்கறது வாங்குறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. குழந்தை பிறக்கிறத ஒன்றும் பண்ண முடியாது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் உங்கள் குழந்தை மூலமாகவே இயற்கை உங்களை ரிவெஞ்ச் எடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பாருங்க, புதனுடைய வீட்டுல இருக்கு. புதனோட வீட்டுல இருக்கக்கூடிய சந்திரனின் ஒரே நட்சத்திரம் அதுதான். புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம். சந்திரனின் மகன் புதன். நீங்க இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. சந்திரனுக்கு வந்து இந்த மாதிரி இல்லீகல் கான்ட்ராக்ட்ல பிறந்தவர் புதன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமெல்லாம் பழைய புராண கதைகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் சயின்டிஃபிக்கா என்ன அப்படின்னா, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் கடைசி காலத்தில் தன் மகனோடு போய் தஞ்சமடைய வேண்டும். மகன் சொல்றதான் கேட்கணும், மகன் சொல்றதான் சாப்பிடணும், மகன் சொல்ற மாதிரி நிக்கணும் நடக்கணும்னு இயற்கையாகவே உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. இதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் புதனோட மகன் சந்திரன், அதனால இப்படி பிரச்சனை அப்படின்னு நிறைய புராண கதைகள் எல்லாம் சொல்லி நமக்கு புரிய வைக்கிறதுக்கு பார்த்தாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக என்ன விஷயம் அப்படின்னா, புதனுடைய வீட்டில் இருக்கு இந்த அஸ்த நட்சத்திரம். இது அம்மா இந்த குருசாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஒருவேளை புனர்பூசம் நட்சத்திரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறந்தால், குருவோடைய நட்சத்திரத்துல உங்களுக்கு குழந்தை பிறந்தால் நிச்சயமாக உங்களுடைய குழந்தையாலேயே நீங்கள் வதைப்படுவீர்கள் அப்படிங்கிறது விஷயம். அதனால இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு நீங்க கண்டிப்பா போகணும். அதே போல 22வது நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கும் நீங்க போகணும். மன ரீதியாக என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, உடல்ல சுடுநீர் கொட்டிக்கொள்வது, தேவையில்லாம இந்த சுடுநீர் தூக்கிட்டு போறேன்னு சொல்லி மேல இது பண்ணிக்கிறது. பழைய பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சி வடிக்கும் போது மேலே, முதல்ல இப்போதான் நல்லா குக்கர் வந்துருச்சு. குக்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சுகராக சந்திக்கிறோம். குக்கர் இல்லாத காலத்துல கஞ்சி வடிப்போம் இல்லையா, அந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா சுடு கஞ்சி மேலே சில இடத்துல காலில் கொட்டிடும். அதெல்லாம் இந்த அஸ்தம் நட்சத்திரத்துக்கு உண்டான பிரச்சனை. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, குக்கர் விசில் பிடிங்கிறது. விசில் பிடிங்கிட்டு அவங்களுக்கு மேலே அந்த சுடு தண்ணி அடிச்சிடுறது. குக்கர் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே பிடிங்கிட்டு அந்த சோறுலாம் பொங்கி மேலே வந்துடுறது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நடக்கும். அதே போல பெண்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதுல வந்து மார்புல கட்டி வர்றது, மார்புல புற்றுநோய் வருவது, மார்பக புற்றுநோய் வருவது, இந்த ஒரு மார்பு சின்னதாக ஒரு மார்பு பெருசாக இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்பொழுது நம்ம இதை என்ன நினைச்சுக்குவோம், நம்ம உடல்ல நோய் வருது அப்படிங்கன்னு நினைச்சுக்குவோம். இந்த உடல்ல இருக்கக்கூடிய நோய் கண்டிப்பாக ஒரு கிரகத்தின் தாக்கம் எல்லாம் வராது. நான் என்கிட்ட ஜோதிடம் பார்க்குற எல்லார்ட்டையும் இந்த ஒரு விஷயத்த சொல்லுவேன். ஒரு மரத்திலிருந்து இலை விழுவதாக இருந்தால் கூட கிரக ஆற்றல் இல்லாமல் விழுகாது. ஏன்னா இங்க எல்லாமே கிரக ஆற்றல் தான். அப்போ மார்பக புற்றுநோய் வருவது, தேவையில்லாம மார்பக பிரச்சனைகள் வருவது, இது எல்லாமே அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமாக வரும். அதே போல இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் பயணிக்கிறதோ அந்த ரீதியாக பிரச்சனை வரும். இப்ப புனர்பூசத்துல போய் இந்த 22ஆம் நட்சத்திரத்துல எந்த கிரகம் இருக்குதோ, இப்ப சந்திரன் வந்து அஸ்தத்தில் நிற்கும் போது சூரியன் போய் புனர்பூசத்தில் நிற்கின்னு வச்சுங்க, தந்தையாரால் பிரச்சனை வரும். அங்க போய் கேது நிற்கிதுன்னு வச்சுங்க, தாய் வழி மூதாதைகளால பிரச்சனை வரும். அங்க போய் ராகு நிற்கிதுன்னு வச்சுங்க, தந்தை வழி மூதாதைகளால பிரச்சனை வரும். சுக்கிரனே நிற்கிதுன்னு வச்சுங்க, அங்க போய் மனைவியால பிரச்சனை வரும். அப்போ புனர்பூசத்துல இந்த கிரகங்கள், ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா மிதுனராசி மண்டலத்துல இருக்கு. அப்ப மிதுனராசி மண்டலத்துல சுக்கிரன் இருக்கும்போது மனைவியால கடுமையான சோதனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மனைவியால தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பணத்துக்காக உங்களை போராட விடும். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகிறது அப்படிங்கிறது இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புனர்பூசத்துல சுக்கிரன் இருந்தா நடக்கும். புனர்பூசத்துல வேற என்ன கிரகங்கள்ல புதன் நிக்குது அப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். மாமன் ரீதியாக நீங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதியே போய் 22வது நட்சத்திரத்துல நின்றார். அப்ப கல்வி, தாய் மாமன், மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க. பொதுவாகவே இந்த 22வது நட்சத்திரத்துல எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகமும் சேர்த்து உங்களை வதைக்கும். அதனால நீங்க உடல் ரீதியாக மன ரீதியாக ரிலீஸ் ஆகிக்கிறதுக்கு இந்த அஸ்தம் நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வரணும். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் நினைப்பது சரி அப்படின்னு நினைப்பீங்க. விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு ஆன்சர் வரும் இல்லையா, அந்த ஆன்சர் ஜீரோவா இருக்கும். அதான் விஷயம். நீங்க ஆன்சர் தான் முக்கியம். நீங்க செய்யக்கூடிய செயலெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டாக ஓடுவீங்க. ஒரு கதை ஒன்று இருக்கு. 4 பேர் சேர்ந்து ஒரு மரம் நடுறாங்க. ஒரு ஆள் குழி தோன்றார், ஒரு ஆள் அந்த இடத்துல ஒரு செடி வைக்கிறார், ஒரு ஆள் அந்த குழியை மூடுறார், நாலாவது நபர் தண்ணி ஊத்துறார். இப்போ இந்த ரெண்டாவது நபர் லீவ் போட்டார். ஃபர்ஸ்ட் நபர் குழியை தோண்டிட்டார், ரெண்டாவது நபர் லீவு, மூணாவது நபர் குழியை மூடிட்டார், நாலாவது நபர் தண்ணி ஊத்திட்டார். இதுல என்ன இருக்கு? பர்பஸே என்ன? செடி வைக்கிறதானே. அப்ப ரெண்டாவது நபர் லீவ் போட்டார் அப்படின்னா இந்த 3 நபர் செஞ்ச வேலைக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை இல்லையா? அதனால உங்கள் வேலையில் உங்களுக்கு கவனம் வேண்டும். ஸோ நீங்க செய்யக்கூடிய உங்க பிஸ்னஸ்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதனால இந்த 2 கோயிலுக்கு நீங்க போய்க்கிங்க. உங்களுக்கு இந்த கோயில் தேவைப்படுது அப்படின்னா உங்க ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு வைங்க. ஜாதகத்துக்கு 1000 ரூபாய் கட்டணம். உங்க ஜாதகத்தை பார்த்து ஒரு வாரத்துல உங்களுக்கு நான் பலன் சொல்லிடுவேன். அதுக்கு உண்டான கோயில்கள் நீங்க போய் என்ன பண்ணணும், என்ன எண்ணெயில தீபம் போடணும், என்ன திரி போடணும், நீங்க கோயிலை எப்படி சாமி கும்பிடணும், எப்படி வலம் வரணும், நீங்க போகக்கூடிய கோயிலுக்கு என்ன எண்ணெய்ன்னு கணக்கு இருக்கு. எல்லா கோயிலையும் போய் எல்லா எண்ணெயிலையும் தீபம் போட்டு சாமி கும்பிட முடியாது. அதுல என்ன எண்ணெயில போட்டா பவர், எந்த நாள்ல போனா பவர், இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்து தீர்மானித்து உங்களுக்கு அனுப்பப்படும். நாளைக்கு வந்து நம்ம சித்திரை நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். தொடர்ந்து நம்மளோட பயணிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. நான் உங்கள் @Thamburan Rishabananthar.